Sai Om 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 Sai Om.
ஓம் சாய்ராம். சாய்ராம் அனைத்து சாய் பக்தர்களும் வணக்கம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் ஒரு அற்புதமான ஒரு நாள் சாய்ராம். இது என்னன்னா, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாபா வந்து ஷீரடிக்கு வந்து என்னை அழைச்சிருக்காரு. அதுவும் எப்படி அழைச்சிருக்காங்கன்னா, நம்ம ஜெயபிரதா மாமி மூலம் எனக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை பாபா வந்து ஃப்ளைட்ல போறதுக்கு முதல் முறையா இந்த பயணத்தை எனக்கு ஏற்படுத்தி பண்ணியிருக்காரு. கடந்த 16 வருஷமா பாபாவுடைய தொடர்புல போயிட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா ட்ரெயின் டிராவலிங் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இப்போ பாத்தீங்கன்னா அம்மா வந்து திடீர்னு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அன்னைக்கு வேலைக்கிழமை பாபாவுடைய பூஜையில உட்கார்ந்திருந்தேன். தற்செயலா ஃபோன் பண்ணி, தம்பி நான் ஷிரடிக்கு போறேன், என் கூட நீ வா, டிக்கெட் நான் உனக்கு போட்டு கொடுக்குறேன், நீ வாப்பா அப்படின்னாங்க. பாபாவுடைய ஆசீர்வாதமும் அம்மாவுடைய ஆசீர்வாதத்தால நான் இன்னைக்கு முதல் முறையா விமானத்துல போறேன். நான் நினைச்சு கூட பார்க்கல, ஃபர்ஸ்ட் டைம் விமானத்துல போறேன். எல்லா வல்ல சத்குரு சாய்நாதருக்கும் ஜெயபிரதா அம்மாவுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறோம். மற்றும் இந்த வீடியோவில் ஃபுல்லா விமான போறதுல இருந்து ஷிரடிக்கு போயிட்டு நம்ம ரீச் ஆகிற வரையும் எல்லாமே பார்க்கலாம். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். இன்றைய தினம் உகாதி. இந்த உகாதி பண்டிகையை கொண்டாடுவதற்காக நம் எல்லாம் வல்ல சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜிக்கு ஜெய் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை தொடங்குகிறேன். பல பாபாவின் லீலைகள் ஆழம் காண முடியாதவை, அளவில் அடங்க முடியாதவை, இன்ஃபினிட்டுக்கும் மேல. அதை சொல்லணும்னா பாபா வந்து எப்போ யார எங்க எதுக்கு கூப்பிடுவான்னு மேல இப்ப லைட் தெரியுது. இப்ப பாபா வந்து வெளிச்சத்துக்கும் பிரகாசத்துக்குமாக இந்த புதிய புத்தாண்டை, தெலுங்கு வருட புத்தாண்டை என்னுடைய குழந்தையான இவன் சீனிக்கு தொடங்கணும் என்று வேண்டிக் கொண்டு, எதுவையும் பாபா கிட்ட பொறுமையா கேளுங்க, நம்பிக்கையா கேளுங்க. ஒரு இப்படி அப்படி பெண்டுலம் மாதிரி போயிடாதீங்க. கரெக்டா ஒரு 90 டிகிரிஸ்ல நின்று பாபா எனக்கு இது மாதிரி நீங்க தான் வந்து எனக்கு செய்து கொடுக்கணும் அப்படின்னு வேண்டுங்க. கண்டிப்பா பாபா செய்வாருன்னு நம்புங்க. முதல்ல என்னைக்கும் இப்ப நான் போவது பாபா சிலை இறக்குறது ஷிரடிக்கு வந்தாச்சு. மும்பை தடை அவர்களுடைய ஃபேமிலி தான் செதுக்கியிருக்காங்க. பாபாவை நம்பிதான் எங்க வைக்க போறேன் எனக்கு தெரியாது, எந்த கோயில் எழுப்பிக்க போறாரு தெரியாது, எல்லாமே அவர் கையால தான் இருக்கின்றது. அந்த நம்பிக்கையோட தான். அதற்கு நான் ஒரு 20 பேரை யார் யார் வருகிறார்களோ வாங்கள் என்று கூப்பிட்டேன். ஆனால் அது சீனிவாசன் அம்பத்தூர் டூரிஸ்ட் ஆபரேட்டர் அவர் மட்டும்தான் பாபாவிடம் கேட்டுக்கொண்டு அவருடைய அனுமதி இருந்தால் அதில் ஒரு சீட் இருக்கும் என்று சொல்லினேன். விமானத்தில் ஒரு சீட் இருந்தது. இதை நான் இந்த தருணத்தில் ஏன் சொல்லிக்கொள்ள வேண்டியதுன்னா, பாபாவுடைய அனுமதி இல்லாமல் எங்கும் யாரும் பயணிக்க முடியாது. ஒரு சாதாரண முடி கூட அசையாது. இன்னைக்கு எல்லாரும் எனக்கு என்ன சொன்னாங்க, அம்மா ஷிரடி நீங்க போனீங்கனாலே அங்க சில்லென்ற காசு பாபா உங்களுக்காக தருவார். சில்லென்ற காத்து சென்றலை இப்போ இது பண்ணி இந்த தெலுங்கு வருஷத்திற்கு சுந்தர தெலுங்கினில் பாட்டு செய்ப்போம் சுப்பிரமணிய பாரதி சொல்லியிருக்காரு. அதனால ஒவ்வொரு விஷயமும் இந்த சுந்தர தெலுங்குல நாங்க யாழ் இசைக்கிறதுக்காக வேண்டி பாபாவை அழைப்பிற்கு இணங்கி நாங்க இப்ப பயணிக்க வைக்கிறோம். எல்லாம் வல்ல சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜ் கி ஜெய், ஷிரடி சாய்நாத் மகாராஜ் கி ஜெய், ஷிரடி சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.
மகாராஜ் கி ஜெய், சாய்நாத் மகாராஜ் கி ஜெய், சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்,
அனந்தகோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜ் கி போலே ஜெய்.
சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.
அல்லாஹ் மாலிக்.
ஓம் சாய்ராம். சாய்ராம். இப்போ ஜெயபிரதா அம்மா, சாய் ஜெயபிரதா அம்மா பேசுனது எல்லாருமே கேட்டிருப்பீங்க. ஒவ்வொரு பக்தர்களுக்குமே வாழ்க்கையில் கண்டிப்பாக பாபாவை கும்பிட்ற ஒவ்வொரு பக்தர்களுமே கண்டிப்பாக வாழ்க்கையில் பொறுமை, நம்பிக்கை கண்டிப்பாக கடைப்பிடிங்க. எல்லா வல்ல பாபா வந்து எல்லாருமே அவர் கவனிச்சுட்டு தான் இருக்கார். யாரும் அவருடைய அகண்ட பார்வையிலிருந்து யாருமே தப்ப முடியாது. அதே போல் ஒரு மனிதனுக்கு எந்த அளவுக்கு அவர் சோதனை கொடுக்குறாரோ அந்த அளவுக்கு சிறப்பாக அவர் வாழ வைப்பார் என்ற நம்பிக்கையோட ஒரு சில பதிவுகளை நான் தெரிவிக்கிறேன். சாய்ராம். சாய்ராம். நான் வந்து சாய் சீனு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 16 வருஷமாக பாபாவுடைய பொன்னான தரிசனத்தை நான் பார்த்துட்ருக்கேன். ஷிரடியில் போயிட்டு பாபாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறேன். ஒரு 9 ஆண்டு காலமாக பாபாவுடைய பக்தர்களை சென்னையிலிருந்து நான் ஷிரடிக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கேன் ட்ரெயின் மூலியமாக. ஆனால் விமானத்தில் நிறைய பேர் கேட்குறாங்க. பட் நான் என்னால் விமானத்தில் போட இயலாத சூழ்நிலை. அதனால் நான் வந்து ட்ரெயின் பேக்கேஜை மட்டும்தான் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் வந்து எல்லோருமே போகணும், எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும்ல சார், நம்ம ஃப்ளைட்டில் ஒரு முறைனா ஏறணும், அதிலும் ஏறினா நம்ம ஷிரடிக்கு மட்டும் போயிட்டு வரணும், அந்த சின்ன ஒரு ஆசை இருக்கும். பட்டு எனக்கு அது போல் அந்த ஆசை கூட என் மனசில் வந்தது கிடையாது. என் கூட வந்தவங்க திடீர்னு ஃப்ளைட்டில் போவாங்க. ஆனால் எதிர்பார்ப்பேன், டக்குன்னு இப்போ தான் இருந்தாங்களே, ஒரு 2 ஹவர்ஸில் சென்னை ரீச் பண்ணிட்டாங்களே, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஆசை மனசுக்குள்ளே போகும். ஆனால் பாபாண்ட என்றைக்கும் நான் இதை பற்றி ப்ரேயர் பண்ணதுனா இல்லை. பட்டு ஜெயபிரதா அம்மா வந்து தொடர்ந்து ஒரு 2 வாரமாக என்னென்ன கேட்டுகிட்டே இருந்தாங்க. இந்த 2 வாரமும் நான் ஷிரடிக்கு தொடர்ந்து ட்ரெயின் மூலியமாக சாய் பக்தர்களை கொண்டு வந்து சேர்த்துட்டு இருந்தேன். அப்போது எனக்கு இந்த டேட்டு இல்லாததால் நான் வந்து அம்மாண்ட சொன்னேன், அம்மா நான் வந்து என்னால் ட்ரெயினில் வர முடியாதுமா அப்படின்னு. அதுக்கு அடுத்து 2வது நாள் வேலைக்கிழமை மத்தியானம் பாபாவுக்கு வீட்டில் ஆரத்தி காட்டிகிட்டு இருக்கேன். திடீர்னு காலையில் ஃபோன் அடிக்கிறாங்க, கண்ணா என்னடா பண்ணுற நீ அப்படின்னாங்க. இல்லைம்மா நான் இது போல் வந்து பாபாவுக்கு பூஜை போடுறேம்மா, ஒரே ஒரு டிக்கெட் இருக்குடா ஃப்ளைட்டில், நீ உன்னால் வர முடியுமா சொல்லு அம்மா, நான் உனக்கு டிக்கெட் போடுறேன்ப்பா அப்படின்னாங்க. நான் என்னன்னு சொல்கிறதே தெரியல. உடனே என் கண்ணெல்லாம் கலங்கி போயிடுச்சு.
இப்படி ஒரு சூழ்நிலையில் வந்து ஜெயபிரதாமா வந்து எனக்கு டிக்கெட்டை போடுறேன்னு சொன்னாங்க. உடனே என்னுடைய ஆதார் கார்டை சென்ட் பண்ண சொன்னாங்க. ஒரே டிக்கெட் தான்ப்பா இருக்குது சொல்லியிருக்காப்புல. அவர் சொல்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. உடனே இன்னொரு டிக்கெட் நான் போட சொல்கிறேன்னு அப்புறம் பார்த்தா ஒரே டிக்கெட் தான் செய்கிற மாதிரி இருந்தது. அந்த டிக்கெட்டில் வந்து இன்னைக்கு வந்து எனக்கு ஷீரடிக்கு வந்து அம்மா வந்து ஃப்ளைட்டில் வந்து சென்னையிலேருந்து ஷீரடிக்கு நேரடி விமானத்தில் கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. விமானமும் பறந்துட்டுருக்கு. நானும் விமானத்துக்குள்ளே இருந்து பாபாவை தரிசனம் பண்ணுறதுக்கு பாபாவுடைய பொன்னான பூமியாம் ஷீரடியை நோக்கி பயணம் பண்ணுறேன் சாய்ராம். இந்த ஆகாய மார்க்கத்தில் போகும்பொழுது ஃபஸ்ட் டைம் என்னுடைய வாழ்க்கையில் வந்து நான் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு கண் கூட கலங்கினேன் சாய்ராம். ஏன்னா என்னுடைய அப்பா கிடையாது வாழ்க்கையில். நான் வந்து எல்லா சொந்தங்கள் இருக்காங்க, ஆனால் எல்லா சொந்தத்தாலையும் நசுக்கப்பட்டிருக்கேன், வேதனைப்பட்டிருக்கேன், கஷ்டப்பட்டிருக்கேன். துன்பம் மற்றவங்களை துன்பம் கொடுக்காமே அவமானம்லாம் பட்டிருக்கேன். இதெல்லாம் தாண்டி சாயப்பாக்குள்ளே என்னைக்கு நான் போனனோ எனக்குள்ள நம்பிக்கை, பொறுமை எனக்குள்ள அதிகமாகவே என் மனசுக்குள்ளே வந்துடுச்சு. அப்படி என்னுடைய நம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் சான்றா இன்னைக்கு சாய் ஜெயபிரதா அம்மா வந்து எனக்கு இந்த விமானத்தில் கிட்டத்தட்ட ஒரு 16,000 ரூபாய் எனக்கு செலவு பண்ணி அவங்க வந்து விமான பயணமாக என்னை வந்து ஷிரடிக்கு அழைச்சிட்டு போகிறாங்கன்னா உண்மையாலே அந்த அம்மாவுடைய திருவடியை நான் வணங்குற சாய்ராம். அது போக நம்ம பாபாவுடைய சாய் சச்சிரத்தில் சொல்லப்பட்டிருக்கும் ஏமத் பந்து ரெண்டாவது அத்தியாயத்தில் சொல்லியிருப்பார். ஏமத் பந்துடைய தரிசனத்துக்கு, பாபாவுடைய தரிசனத்துக்கு ஏமத் பந்தை போக சொல்லுவாங்க. அப்போ அவங்களுடைய ஃப்ரெண்டுடைய பையனுக்கு உடம்பு சரியாமல் போகும். குருவுடைய ஃபோட்டோ வைப்பாங்க. குருவால் யாதும் பயன், குருவே கைவிட்டார், அப்போ நான் என்ன ஷிரடிக்கு போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நானா சாஹிப் சந்தோர்கர் வந்து நீ போ, உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னுவார். அதே போல் அவருடைய பேரில் வந்து நான் நிமோன்கர் வந்து போவார் ஷிரடிக்கு. போன உடனே பாபாவுடைய பாதத்தை தொட்டோன்னே அவர் புத்தம்புது வாழ்க்கையை கொடுத்துருற மாரி அவர் சந்தோஷப்படுவார். இந்த தரிசனத்துக்காக என்னை வந்து ஊக்குவிச்சு அனைவருடைய பாதத்தில் நான் வணங்குறேன்னு சொல்லிட்டு ஏமத் பந்து சொல்லுவார். அதே போல தான் இந்த முறை எனக்கு அம்மா வந்து விமான மார்க்கத்தில் ஷிரடி பயணத்துக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. எவ்வளோ ஹைட்டில் பறந்துட்டுருக்கும். இப்படி ஒரு மேகங்கள்லாம் பார்க்கும் பொழுது எனக்குள்ள ஒரு புது புது சந்தோஷங்கள் கிடைச்சிது சாய்ராம். 2 மணி நேரத்துக்குள்ள ஷிரடியும் வந்து நெருங்கிட்டோம். இப்போ ஷிரடிக்குள்ளே வாகனம் வந்து விமானம் வந்து லேண்ட் ஆகிட்டு இருக்கு சாய்ராம். கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லாக ஜெர்னி பண்ணி ட்ரெயினில் வந்து நம்ம அப்பரில் படுத்துக்கிட்டு ஒரு மிதமான ஹாப்பியாக அது ஜாலியாக பேசிட்டு வரும். இந்த 2 மணி நேரத்தில் ஷிரடியை தொட்டிருக்கோம். சென்னையிலேருந்து பக்கத்தில் ஒரு செங்கல்பட்டு போகிற மாரி ஒரு டிஸ்டன்ஸில் வந்து சேர்ந்துருக்கும். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை தான் செய்கிறேன், நான் பகிர்றேன். அப்படி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சாய்ராம். இந்த தரிசனத்துக்கு எனக்கு உதவியாக இருந்த சாய்ராம் நம்ம சத்குரு ஷிரடி சாய்பாபாவுக்கும் ஜெயபிரதா அம்மாவுக்கும் மீண்டும் மீண்டும் நான் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறேன் சாய்ராம். ஏன்னா அம்மா வந்து என்னை வந்து கூட்டுட்டு போவாங்கன்னு சொல்லிட்டு நானும் நினைக்கல, அவங்களும் நினைக்கல. ஏன்னா அவங்க சொன்னாங்க, கிட்டத்தட்ட 7 பேரை நான் கூப்பிட்டோம்ப்பா, யாருன்னா வாங்கன்னு. ஆனால் எல்லாருமே மறுக்கப்பட்டிருக்கு. யாரோடைய பேர் வந்து அந்த லிஸ்ட்டில் வருது அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து பாபா தான்ப்பா முடிவு பண்ணணும், உன்னுடைய பேர் தான்ப்பா லிஸ்ட்டில் வந்திருக்கு, அதனால நீ தான்ப்பா பயணம் பண்ணி ஆகணும், நீ வாப்பா அப்படின்னு சொல்லி இந்த ஷிரடி மண்ணுக்கு என்னை வந்து விமானத்து மூலியமா முதல் ட்ரிப்பு வர வச்சிருக்க பாக்கியத்தை கொடுத்ததுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறேன். நான் ஒவ்வொரு ரயில் பயணித்தும் போதும் பாபாவை கையில் எடுக்காமல் ஷிரடிக்கு போனது கிடையாது சார். அதே போல் விமானத்தில் நான் பாபாவை கொண்டு போகும்போது அங்கே வீடியோ எடுத்தேன். அங்கே இருக்க மக்கள் எல்லாமே என்னை ஒரு டிஃப்ரெண்ட்டாகவே பார்த்தாங்க. அவங்க பார்த்தா பார்க்கட்டும், எனக்கு என் சாயப்பா தான் பெருசு, அவருடைய சேவைகள் தான் பெருசுன்னு சொல்லிட்டு நான் சந்தோஷமாக வந்து ஷிரடி சாய் நகரை வந்து ஏர்போர்ட்டை வந்து நெருங்கிட்டேன் சாய்ராம். கரெக்டாக ஒரு 2-2.15 மணி நேரத்துலனா சென்னையிலேருந்து ஒரு 3 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ஒரு 4:30க்கெல்லாம் லேண்ட் ஆகிடுச்சு சாய்ராம். அதன் பிறகு நம்ம பாபாவுடைய சன்னிதானத்துக்கு வந்துட்டோம். சன்னிதானத்துக்கு வந்து முதல்ல அவருடைய உச்சி கோபுரத்தை பார்த்து நன்றிகளும் நமஸ்காரத்தை நான் தெரிவித்தேன் சாய்ராம். ஏன்னா வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு நொந்து ஒரு நிலைக்கு நம்ம நிற்கும் பொழுது உன்னாலையும் முடியும், என்னால் உன் பக்திக்கு சான்று கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா வந்து இன்னைக்கு விமானத்தில் ஏற்றிருக்காரு. இதன் மூலியமா நானே சில விஷயங்கள் உணர முடியுது. கண்டிப்பாக நம்மளுக்குள்ள ஒரு சில பிரார்த்தனைகள் இருக்கும். அந்த பிரார்த்தனைகளை நம்ம பாபாவுடைய பாதார விந்தத்தில் செலுத்திட்டு இருக்கோம். எண்ணற்ற பக்தர்கள் இருக்கீங்க, பாபாவுடைய பாதத்தில் செலுத்திட்டு இருக்கீங்க. ஒரு நாள் இல்லாமல் ஒரு நாள் கண்டிப்பாக பாபா உங்களுடைய பக்திக்கு வந்து கண்டிப்பாக சான்று கொடுப்பாரு. எந்த நிலையிலும் உங்களை யாருமே அவர் கைவிட மாட்டார். அப்படிப்பட்ட நிலையில தான் பாபா எல்லா பக்தர்களையும் அவங்களுடைய வாழ்க்கையில வந்து நுழையிறாரு சாய்ராம். இப்போ ஷிரடியில் வந்து இந்த இரவு நேரம் ஆயிடுச்சு. நாங்கள் வரும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த சாயங்காலம் ஒரு 6 மணி டைம் தான். அதுக்கப்புறமா இரவு நேரத்துலையும் சாவடி எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க சேரம். தூரகமாய் தான் திறந்து இருந்தது. சாய் பக்தர்களுக்காக இந்த ஒரு பதிவு நான் கொடுத்துட்ருக்கேன். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் குறிக்கோளை எழுதணும்னா, வாழ்க்கையுடைய லட்சியத்தை அடையணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக பாபாவுடைய திருப்பதத்தை உறுதியாக பற்றி கொள்ளுங்க. பாபா எந்த நிலையிலும் பக்தரை வந்து கைவிட மாட்டார். சோதனை எந்த அளவுக்கு உள்படுத்தப்படுதோ அதே போல் உங்களுக்கு சிறப்பான ஒரு பாதையை பாபா வழி அமைப்பார் சாய்ராம். இது சத்தியமாக உறுதி. கண்டிப்பாக பாபா உங்களை யாரையுமே கைவிட மாட்டார். நம்பிக்கை பொறுமை அவர் வைக்க சொல்றாரு. நம்பிக்கை பொறுமை வச்சோம் சாயி, நாங்கள் இந்த நிலைமையில இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து முன் வைக்கிறோம். முன் வைக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய நிலைகள் எல்லாமே சாய்நாதர் அறிவார். ஏன்னா இந்த உலகத்தில் எத்தனையோ குருக்கள் தோன்றி இருக்கலாம், ஆனால் ஞானிகளுக்கெல்லாம் முடிமணியாக திகழ்கிறது நம்ம சத்குரு மட்டும்தான். நம்ம சத்குரு நினைச்சாருன்னா ஒரு பக்தரை எந்த நிலையில வேணால் அவரை கொண்டு போய் அவருடைய
தரத்தையே மாற்றி அமைக்க முடியும். அதுபோல் ஒரு வல்லமை பெற்றவர் தான் நம்ம ஷிரடி சாய்நாதர். கண்டிப்பாக இவ்வளோ பக்தர்கள் வேண்டி அவராண்ட வராங்க. நிறைய பக்தர்கள் நிறைய பிரார்த்தனைக்காக வராங்க. இப்படி பிரார்த்தனைக்காக பாபாவுடைய பொன்னான வீடான துவாரகமாய்க்கு வரும்பொழுது விடை இல்லாமல் எந்த ஒரு பக்தனும் திரும்பினது கிடையாது. சில நேரங்கள் சில காலத்தில் பக்தர்கள் வந்து சோதனைக்கு உட்படுத்துகிறாங்க. பாபா எல்லோரும் பக்தர்களையும் சோதனைக்கு உள்ளாக்க காலங்கள் வந்து தான் இருக்குது சாய்ராம். அதையெல்லாம் நம்ம ஒவ்வொரு படியும் பாபா மீது அவருடைய பாதத்தை மீது நம்பிக்கை வச்சு சதா சர்வ காலமும் சாயி சாயின்னு நம்ம சொல்லும் பொழுதும் நம்மளுடைய கர்ம நிலைகள் படிப்படியாக முற்றிலும் அழிஞ்சு கடைசியில் அவருடைய அருள் வந்து நமக்கு வந்து அடைவது உறுதி செய்கிறோம். ஆகையால் எந்த நிலையிலும் உங்களுடைய முயற்சிகள் கைவிட வேண்டாம். குருவே பிரதான தெய்வம். அவரை எப்பொழுதும் பற்றி கொள்ளுங்க. அவர் எந்த நிலையிலும் உங்களை கைவிட மாட்டார். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.